வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கத்தரிக்காயில் எப்படி ஒரு சட்னி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: சிவப்பு மிளகாய், கத்தரிக்காய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், சிவப்பு மிளகாய், உப்பு, கடுகு, சீரகம், தேங்காய் எண்ணெய். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
கழுவி எடுத்த கத்தரிக்காயை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய் எல்லாம் விட்டு தண்ணியும் இதுக்கு விட்டு நாங்கள் இப்போ நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். அதான் அரைச்சி எடுத்துக்கொண்டு கத்தரிக்காயை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல பேஸ்ட்டாக நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். மிச்சத்தையும் போட்டு நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
சட்டியை ஹீட் பண்ணி எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா சூடானோன்னு கத்தரிக்காயை போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ இதில் பாருங்க, நான் பொரிச்சு கொண்டிருக்கிறது தெரியும் உங்களுக்கு. பாருங்க, கத்தரிக்காய் நல்லா பொரிஞ்சு இந்த கோல்டு கலர்ல தெரியுது. இப்படியான இந்த பதத்துல நாங்கள் பொரிச்சு எடுத்தோம்னா எங்களுக்கு சட்னிக்கு நல்லா இருக்கும். இப்போ சட்டியை அடுப்பில் ஹீட் பண்ண வச்சிருக்கேன். சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டுது. நான் இதுக்குள்ள கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. எண்ணெய் சூடு வரணுன்னு ஒரு அரை தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்கிறேன். இப்போ பாருங்க, கடுகு நல்லா வெடித்து பொரிய தொடங்கிட்டு இப்படி பொரிஞ்சு கொண்டு கேட்க நாங்கள் மிளகாய் கலவையை விட்டுக்கொள்ளுவோம். விட்டு நல்லா இதில் பச்சை மணம் போகும் மட்டும் கிளறி காய்ச்ச வேணும். அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொள்ளுவோம், இல்லைன்னா எரிஞ்சு போயிடும். பாருங்க, நல்லா கொதிச்சு வத்தணும். பாருங்க, இப்போ வத்தி பபிள்ஸ் வலிக்கிட தொடங்கிட்டு இப்படி நல்லா வத்தி காஞ்சி வரைக்குள்ள நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளணும். தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, நல்லா எங்களுக்கு ரெடியாகி வந்துட்டது. இப்படி வரைக்குள்ள நாங்கள் பொரிச்சு வச்சிருந்த கத்தரிக்காயை சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி மசிச்சு விடணும்.
இப்போ பாருங்க, எங்களுக்கு ரெடி ஆயிட்டு. இனி நாங்கள் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த கத்தரிக்காய் சட்னி இருக்குது. இந்த கத்தரிக்காய் சட்னியை லெமன் ரைஸ், புளி சாதம், நெய்ச்சோறு, தயிர் சோறு அதுகளோடு எல்லாம் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.